வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் எழுத்தாளன் க.பிரபு தமிழன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம மதுரை காஞ்சியினுடைய 17வது காணொலியை பார்க்க போகிறோம். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனாரால் இயற்றப்பட்டது. பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து சிறுவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். இந்த 17 தலைப்பு பார்த்தீங்கன்னா, செழியனை வாழ்த்தி அவனுக்கு நிலையாமையை அறிவுறுத்த தொடங்குதல். புலவர்கள் வந்துட்டு நான் முன்பு கூறியதைப் போல வந்துட்டு அரசனை போற்றுவதும் புகழ்வதும் இயல்பு. நேரடியாக இதில் ஒரு அரசனை வந்துட்டு எப்படி போற்றுறாங்கன்னு பாருங்களா. இதே நம்ம பாண்டிய நெடுஞ்செழியனை பாடலுக்கு செல்வோமே. உயர்நிலை உலகம் அமிழ்தோடு பெறினும் பொய்சேன் நீங்கிய வாய் நட்பினையே முழங்கு கடல் ஏணி மலர்தலை உலகமோடு உயர்ந்த தெய்யத்து விழுமியோர் வரினும் பகைவர்க்கு அஞ்சி பணிந்து ஒழுங்கலையே தென்புல மருங்கின் விண்டு நிறைய வாணன் வைத்த விழுநிதி பெறினும் பழி நமக்கு எழுக என்னாய் விழுநிதி ஈதல் உள்ளமோடு இசை வேட்குவையே. அழகான வரிகள்ங்க. வானுலகத்தை அமிர்தத்தோடு சேர்த்து கொடுத்தாலும் தான் கொடுத்த வாக்கிலிருந்து தவறமாட்டான் பாண்டிய நெடுஞ்செழியன். முழங்கும் கடல் ஏணிக்கு மேல் உலகம் மலர்ந்து பூத்திருக்கிறதாம். அவ்வாறு பூத்திருந்த உயர்ந்த மேல் உலகத்தின் வானோர் மண்ணுலகத்தையே படையாக திரட்டிக்கொண்டு எதிர்த்து வந்தாலும் செழியன் பணிய மாட்டான். பகைவருக்கு அஞ்சாதவன், பழிக்கு அஞ்சுபவன். ஆனால் எப்படின்னா, பாண்டிய நாட்டின் தென்பகுதியில் வாணன் என்பவன் விழுமிய நிதிக்குவியலை மூங்கில் குழாய்களில் சேமித்து வைத்திருந்தான். அதனை முழுமையாக பெறுவதாயினும் ஏற்றல் பழிவரும் என்று எண்ணி வாங்க மாட்டான் பாண்டிய நெடுஞ்செழியன். விழுநிதி ஈதல் உள்ளமோடு இசை வேட்குவையே. சீரிதாகிய பொருளை கொடுத்தலை உடையதாகிய நெஞ்சுடனே புகழை விரும்புபை. மறுபடியும் பாடல் 4 வரிகள். அன்னாய் நின்னோடு முன்னிலை எவனோ கோன் ஒன்று கிழக்குவல் அடுபோர் அண்ணல் கேட்டிசின் வாழி கெடுக நின் அவலம் கெடாது நிலையர் நின் சேன் விலங்கு நல் இசை. செழியனை வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா புலவர் வந்து அண்ணாயின்னு சொல்லி அழைக்கிறாரு. அண்ணா என்ற தாயாகவன், எங்களுக்கெல்லாம் தாயாக விளங்குபவனே, உன் முன்னே நின்று கொண்டு உன் பெருமைகளை பேசுவதால் என்ன பயன்? சும்மா ஒரு நினைப்பு சொல்கிறேன் கேள். போரில் அப்பாவி மக்களை அழித்து விட்டோமே என்று துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த துன்பக் கவலையை விட்டுவிடு. தொலைவிடங்களும் போற்றும் நின் புகழ் குன்றாமல் நிலைத்திருக்கட்டும் என்று வாழ்த்துகிறார் புலவர். எப்படி பாருங்க, உன் முன்னே நின்று கொண்டு உன் பெருமைகளை பேசுவதால் என்ன பயன்? இது இன்னைக்கு சொன்னா நக்கல் பண்றதுன்னு சொல்லுவாங்க நம்ம, என்னடா எப்படி பேசுற என்னைய பத்தின்னு. ஆனா ஒரு அரசன் முன்னாடி இதை பேசிட்டு சொல்றாரு, நீ வந்துட்டு அப்பாவி மக்களையெல்லாம் அழித்திருக்கிறாய், அப்ப இது ஒரு குற்றம். அரசன் செய்த குற்றத்தை வந்துட்டு நேரடியாக அரசன் முன்னாலே வந்துட்டு ஒரு புலவர் சொல்கிறார்.
அப்பாவி மக்களை அழித்து விட்டோமே என்று துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதாவது என்று துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்றதை சொல்லி அது ஒரு மேட்ச் பண்ணிட்டார் அவர் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஸோ இதை பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த துன்ப கவலைகளை விட்டுவிடு, தொலைவிடங்களுக்கு போற்றும் உன்னின் புகழ் குன்றாமல் நிலைத்திருக்கட்டும் சொல்லிட்டு வாழ்த்திக்கிறார். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்லலாம், இந்த வஞ்சி புகழ்ச்சி அணின்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி ஒரு பாடல். அரசனை வந்துட்டு புகழ்கிற மாதிரி புகழ்ந்து உள்குத்து நிறைய கொடுத்துருக்கிறார். ஆனால் இது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு அதில் வந்துட்டு ஏற்புடையது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், போர்னா இறப்பு, துன்பம், துயரம், அழிப்பு எல்லாமே வந்துட்டு இயல்பானது போரில். அதை வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு புலவர் வந்து வெளிப்படையாக சொல்கிற ஒரு அரசன்கிட்ட இருந்தாலும் அதை விட்டு விடுங்க, உன்னோட புகழ் குன்றாமல் நிலைத்திருக்கட்டும் சொல்லிட்டு வாழ்த்துறார். நன்றி மக்களே, அழகான ஒரு பதிவு. மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.